ஏய்யா, உங்களுக்கு சூடு சொரணை இருக்கா? சோத்தைத்தான் திங்கிறீங்களா? விஷத்தை தின்னுட்டு ஆஸ்பத்திரிக்கே அலைஞ்சிட்டு இருக்கிறீங்களே. நல்ல சாப்பாடு சாப்பிட்டு நம்ம கிழவனு கிழவில பழைய சோறை தின்னுட்டு 100 வயசு இருந்தாங்க. ரோட்ல உட்காந்துட்டு வீட்டுல உட்காந்துட்டு வெத்தலை வாக்கு போட்டு நீங்க என்னையா வாழ்க்கை வாழ்றீங்க? நீங்க தான் நல்ல சோறு திங்கிறீங்களா? உங்க குழந்தைக்கு நல்ல உணவு பூரா விஷத்தை கொடுத்துட்டு இருக்கிறீங்க ஐயா, விஷத்தை கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இதுக்கெல்லாம் எத்தனை முறை உங்களுக்கு நாங்க மண்டையில காதடிச்சு சொல்லிட்டு இருக்கிறோம். தொடர்ச்சியா நம்மாழ்வார் சொல்லி சொல்லி போர் அடிச்சு போச்சு, அவரே போயிட்டார். இன்னைக்கு அவருடைய வாரிசுகள், அவருடைய விழுதுகள் நாங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து உங்களுக்காக நம்ம ஈரோட்டில் இருக்கிற டெக்ஸ் வேலையில வர்ற பிப்ரவரி 15, 16 அன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் தமிழ்நாடு இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாடு நடத்துறோம். உங்களுக்கு நல்ல உணவு கொடுக்கணுங்கிறதுக்காக, உங்கள் மீது இருக்கிற பேரன்பின் காரணமாக. இன்னைக்கு ஈரோடு எவ்வளவு பெரிய சிக்கல் இருக்கு, நோய்கள் பெருகி போச்சு. இந்த KMCHக்கும் இந்த ராயல் கேருக்குமே மாத்தி மாத்தி அலைஞ்சிட்டு இருக்கிறோமே. தயவு செஞ்சு வர 15, 16 இங்க வாங்க, வந்து குழந்தைகளை கூட்டிட்டு வாங்க, குடும்பத்தோட வாங்க, அந்த மாநாட்டு அரங்கத்தை பார்வையிடுங்க. இயற்கை விவசாயத்தை பத்தி தயவு செஞ்சு கத்துக்குங்க. அங்க இருக்கக்கூடிய மதிப்பு கூட்டப்பட்ட பொருளை வாங்கி பயனடைங்க. தொடர்ச்சியா இயற்கை வாழ்வுக்கு நீங்க மாறணும்னா, நோய் இல்லாத வாழ்வு நீங்கள் வாழ வேண்டும் என்றால் உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி இந்த மாநாட்டுக்கு வாங்க, இயற்கை விவசாயத்தை கத்துக்குங்க, இயற்கை வேளாண் பொருட்களை மதிப்பு கூட்ட பொருட்களை வாங்கி பயனடைங்க. தொடர்ச்சியா இயற்கையோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டுமாய் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.